வணக்கம், இது உங்கள் Tamil Trends. கேப்டன் விஜயகாந்த் உடல்நிலை உண்மை நிலவரம் இதுதான். இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூட அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. ஒரே ஒரு நாளாவது தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு ஒரு சில வார்த்தைகளாவது விஜயகாந்தை பேச வைப்பதற்கு டாக்டர்கள் மூலம் பெரும் முயற்சி எடுத்து வருகின்றாராம் பிரேமலதா. ஆனால் விரைவில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருவார் என்று பிரேமலதாவால் தொடர்ந்து கதை கட்டப்பட்டு வரும் விஜயகாந்த் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வர ஒரு சதவிகிதம் கூட வாய்ப்பில்லை என்பதே உண்மை என்கின்றது கேப்டனின் நலம் விரும்பிகள் வட்டாரம். டயாலிசிஸ் சிகிச்சைக்கு பிறகு விஜயகாந்த் நூறு சதவிகித ஓய்வு எடுக்க வேண்டும் என்று டாக்டர்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு பிரபலங்களுடனான சந்திப்புக்கு என்று தொடர்ந்து சிரமப்படுத்தப்பட்டார் கேப்டன். தற்போது அதிமுகவினரின் சட்டசபை தொகுதிகளுக்கு மட்டுமாவது அவர் தலையை மட்டும் காட்டினால் போதும் என்று ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பு நச்சரித்து வரும் நிலையில் இதோ வருவார் அதோ வருவார் என்று போக்கு காட்டி வருகின்றார் பிரேமலதா. ஆனால் உண்மை நிலவரம் என்ன என்பது குறித்து கேப்டனுக்கு மிக நெருங்கிய வட்டாரங்களில் பேசிய போது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு பின்பு கேப்டனால் பழையபடி செயல்பட முடியவில்லை என்பதே உண்மை. கூட்டணி பேச்சுவார்த்தை, உடல்நலம் விசாரிப்பு என்று அவரை மையமாகவே வைத்து எல்லாம் நடந்தது. ஆனால் அது அவரது உடல் நலனை பின்னோக்கியே இழுத்துச் சென்றது. உண்மையில் விஜயகாந்தால் இப்போது ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. அதற்காகத்தான் தினமும் காலை மாலை இருவேளை பேச்சு பயிற்சி நடக்கின்றது. ஒரு சில வார்த்தைகளாவது அவரை பேச வைத்து தேர்தல் பிரச்சாரத்தின் கடைசி கட்டத்தில் அவரை ஈடுபடுத்துவதற்கான அத்தனை முயற்சிகளும் நடக்கின்றன. ஆனால் இந்த பயிற்சி கூட அதிமுகவினர் மேடையில் விஜயகாந்த் தோன்றுவதற்கு அல்ல. சுதீஷ் போட்டியிடும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் கேப்டன் ஒரு சில நிமிடங்கள் தரிசனம் தந்து ஒரு சில வார்த்தைகளாவது பேசிவிட மாட்டாரா என்பதற்காகத்தானாம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.